அவர்கள் வீரன் அவர்கள் எடுத்துரைக்க வருகின்றார். வீரன்
எப்படியோ உங்களை கரெக்ட் பண்ணிட்டாரு.
என்ன, இந்த கல்லூரி சார்பில் மொத்தத்தில் அத்தனையும் சேர்ந்த மொத்த உருவமாக எங்களுக்கு விளங்கி கொண்டிருக்கின்றது.
ஒத்த உருவம் வந்திருக்காரு. மொத்த உலகத்துக்கு ஒத்த உருவம் வந்திருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நான் சென்ற கூட்டத்திலே சொன்னேன், காளியப்பன் அண்ணா சதித்திட்டம் தீட்டுவதில் வல்லவர் என்று. ரெண்டாவது முறையாக நிரூபிச்சிருக்காரு. நான் ஒவ்வொரு முறையும் மாட்டிக்கிறேன் போல. சரி, அவர் ஆங்கிலத்தில் உள்ள பெண்பால் கவிஞரை பற்றி பேச சொன்னார். ஆனால் மகளிர் தினத்தன்று என் நெஞ்சில் உதித்த ஒரே ஒரு கருத்தை மட்டும் பதிவு பண்ண ஆசைப்படுறேன். கால நேர அருமை இருக்குது, புரியுது எனக்கு. ஒன்றைக்குள்ள முடிச்சிடணும். இந்த இயற்கை என்னை படைத்த இந்த ரெண்டு உருவங்களில் ஆண் பெரியதா பெண் பெரியதா, இந்த நீண்ட காலம் ஒரு சர்ச்சை இருக்குது. என் மனசுக்கு என்ன படுதுன்னா, ஒரு 5 கிரவுண்ட் இடம் இருக்குது, அங்கே ஒரு பெரிய பில்டிங் கட்ட போகிறாங்க. ஒரு 50 டன் இரும்பை கொண்டு வந்து இறக்குறாங்க, குப்பையில் வீசிட்டு போகிறாங்க. 50 டன் இரும்பு கிரில்ல கொண்டு வந்து குப்பையில் வீசிட்டு போகிறாங்க. 50 டன் இரும்பு குப்பையில் கிடக்குது. பவிலன் ஜுவல்லரிக்கு போங்க, ஒரே ஒரு கிராம் தங்கம் வாங்குங்க. அதை ஒரு பெட்டிக்குள்ளே வச்சு, அதை ஒரு பர்ஸில் வச்சு, அதை ஒரு மஞ்சள் பையில் வச்சு, அதை இறைவனுக்கு காலடியில் வச்சு நம்ம கையில் கொடுப்பாங்க. நம்ம பெண்கள் அதை கொண்டு வந்து பத்திரமா பீரோக்குள்ளே வச்சு பீராவை பூட்டி சாவியை இடுப்பில் தொங்க போட்டுக்குவாங்க. இப்போது 50 டன் இரும்பு குப்பையில் கிடக்குதே, அது விலை மதிப்பு உள்ளதா, இல்லை இந்த 1 கிராம் தங்கம் விலை மதிப்பு உள்ளதா? என்னை பெற்றெடுத்த தாய் குலமே, நீதான் உயர்ந்தவள், நாங்கள் என்றும் உங்களுக்கு கீழே தான். அதில் எதுவித விட்ட கருத்துக்கு இடமே இல்லை. என்னை வழிநடத்தி செல்லும் அந்த இறைவன் இதை முதல்லயே புரிஞ்சுதான் இடபாகத்தை உங்களுக்கு கொடுத்துட்டாரு. உங்களை விட சிறந்தவர்கள் யார் இருக்கா உலகத்தில்? உங்களைப் போன்ற சிறந்தவர்கள் யாரும் இல்லை. என்னை ஈண்டெடுத்த தாய்க்குலமே வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.